Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் சிறுதானிய உணவில் வரகு சேமியா வச்சு உப்புமா எப்படி நல்லா உதிரி உதிரியாக செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி கடையில் தான் அனில் மார்க் வாங்கியிருக்கேன். இந்த வரகு சேமியாவை தண்ணியில் நல்லா ஊற விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஊற வச்சா போதும். ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டாம், இல்லைன்னா அது கெட்டி கெட்டியாக ஒன்று சேர்ந்துடும். அதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிடுங்க. இந்த மாதிரி ஃபில்டர் தான் வச்சு தண்ணி ஒரு சொட்டு கூட இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா இட்லி பாத்திரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா நல்லா சேமியா வெந்து வந்துடும். இது தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு ஒரு ஃபோர்க் வச்சுட்டு கொஞ்சம் அதை உதிரி உதிரியாக பிரித்து விட்டுக்கோங்க. இது சூட்லேயே பண்ணிவிடுங்க. அது ஃபோர்க் வச்சு தான் கண்டிப்பாக பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு அது நல்லா ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். எல்லா கட்டிகளையும் நல்லா உடச்சி விட்டுருங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு தும்பர் போட்டுக்குங்க. கடுகு பொரிஞ்ச உடனே நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். உப்புமாவுக்கு கடலைப்பருப்பு சேர்ப்போம். அதே மாதிரி இங்கே வேர்க்கடலை, முந்திரி பருப்பு எதுனாலும் உங்களுக்கு வேணுன்னா விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்க்கலை, ஏன்னா காய்கறி சேர்க்க போகிறேன், அதனால் அதெல்லாம் போடலை. இப்போ காய் கொஞ்சம் பொடியை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி போட்டுறேன். போட்டு இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். இந்த சேமியா வந்து உப்பு வந்து பார்த்து தான் சேர்க்கணும், அதிகமாக போட்டுறாதீங்க. இப்போ கால் டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த காய்கறி வேகிறதுக்கு ஒரு கால் டம்ளர் இல்லை ஒரு நாலு ஸ்பூன் தண்ணி ஊற்றினா போதும். அந்த காய்கறி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். வெந்த உடனே நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிற சேமியாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுங்க. அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஃபுல்லாக காய்கறியோட. இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு தேவைன்னா இந்த டைம்லேயே போட்டுட்டு நறுக்கின கொத்தமல்லியும் போட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டு நல்லா கிளறிட்டு இறக்குங்க. நெய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணாட்டா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இருந்தாலும் நெய் வாசனையோடு அந்த உப்புமா சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா சுருளை கிண்டிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போட்ட உப்புலாம் அதில் அந்த சேமியாலாம் இறங்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா கிளறி விட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். உப்புமானாலே நிறைய பேர் பயப்படுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியான செய்யக்கூடிய இந்த வரகு சேமியா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.